வணக்கம். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் வணங்க வேண்டிய ஒரு தெய்வத்தை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். திருவட்டாறு ஜடாதீஸ்வரர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாரில் அமைந்துள்ளது இந்த ஜடாதீஸ்வரர் கோவில். கருங்கல்லால் ஆன இந்த கோவிலில் அமைந்துள்ள சிவலிங்கம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. திருவட்டாரின் ஒரு பகுதியாக விளங்கிய இன்றைய நீலகேசி அம்மன் கோவில் கொண்டுள்ள இட்டகவேலி அருகே பச்சை வயல் வெளிகளில் கதிர் விளையும் காலங்களில் பெரும் நெருப்பு தோன்றி ஊருக்கு பேரழிவு ஏற்பட்டதாம். ஊரை அழிவிலிருந்து மீட்டெடுக்க மக்கள் ஜோதிடர்களை நாடியிருக்கிறார்கள். ஜடாதீஸ்வரர் கால பூஜைகள் இன்றி அகோர மூர்த்தியாய் காணப்படுகிறார். அதனால் கோவிலுக்கு அன்றாடம் பூஜை வழிபாடுகள் நடத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் ஊரில் ஏற்படும் அழிவுகள் நீங்கி பெரும் செல்வம் பெற்று செழிப்புறும் என்று கூறியிருக்கிறார்கள் ஜோதிடர்கள். அதை கேட்ட ஆலய பக்தர்கள் அவ்வாறே ஜடாதீஸ்வரரை வணங்கி தினசரி பூஜைகள் செய்து வழிபட்டு வருகிறார்கள். பரசுராமர் மழு எரிந்த கேரளத்தை தோற்றுவித்து நூற்றி எட்டு சிவாலயங்களை பிரதிஷ்டை செய்தார். அந்த நூற்றி எட்டு சிவாலயங்களில் திருவட்டாறு தளியல் ஜடாதீஸ்வரர் கோவிலும் ஒன்று. கோவில் முன் மண்டபம், உள்பிரகாரம், கருவறை என்னும் மூன்று அமைப்புகளை கொண்டிருக்கிறது. கிழக்கு நோக்கிய இந்த கோவிலின் முன் மண்டபத்துக்கு தெற்கிலும் வடக்கிலும் வாசல்கள் உள்ளன. கருவறையில் லிங்க ரூபத்தில் சிவபெருமான் காட்சியளிக்கிறார். இந்த லிங்கமும் ஆவுடையும் உயரமானதாகவும் அகலமானதாகவும் காட்சி தருகிறது. கருவறையின் எதிரே உள்ள முன் மண்டபத்தில் நந்தி காலை மடக்கி அழகுற அமர்ந்திருக்கிறது. கன்னி மூலையில் கணபதி பகவானுக்கு தனி சன்னதி அமைந்திருக்கிறது. கோவிலின் வெளிப்புற சுவரில் ராமேஸ்வரத்தில் சேது பாலம் கட்ட ராமனுக்கு அணில் உதவியதை குறிக்கும் ராமர், அணில் மற்றும் லிங்க சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. கங்காளநாதர், பிரம்மா, சாஸ்தா, தட்சிணாமூர்த்தி, சூரியன் ஆகியோரின் புடைப்பு சிற்பங்களும் அதிகமாக அங்கு காணப்படுகிறது. ஜடாதீஸ்வரர் கோவில் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோவிலோடு தொடர்புடையது. வருடத்திற்கு இரண்டு முறை, அதாவது பங்குனி ஐப்பசி மாதங்களில் பத்து நாட்கள் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் திருவிழா நடைபெறும். ஒன்பதாவது நாள் ஆதிகேசவ பெருமாள் பள்ளி வேட்டைக்கு இந்த ஜடாதீஸ்வரர் கோவிலுக்கு எழுந்தருள்வார். இங்குள்ள சிவனை வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்ற நம்பிக்கை மக்களிடையே இருக்கிறது. மாதம் இருமுறை புஷ்பாபிஷேகத்துடன் இருபத்தி ஒரு அபிஷேகங்களுடன் பிரதோஷ பூஜை நடைபெறும். அனைத்து பிரதோஷ நாட்களிலும் காலை கணபதி ஹோமமும் தொடர்ந்து மிருத்துஞ்சய ஹோமமும் நடைபெறுகிறது இந்த திருக்கோவிலில். வைகாசி விசாக நாளில் குமார கோவிலுக்கு பக்தர்கள் காவடி எடுத்து செல்கிறார்கள். மார்கழி திருவாதிரை, மாசி மாத சிவராத்திரி, ஆகிய விழா இங்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி நாளில் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் சிவபெருமான் வீதி உலாவும் வருகிறார். இந்த கோவில் காலை ஐந்தரை மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்களுக்காக தரிசனம் தருவதற்காக திறந்திருக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு பஸ் நிலையத்திலிருந்து பரளியாற்றுக்கு செல்லும் வழியில் நடந்து சென்றால் ஐந்து நிமிடத்தில் இந்த கோவிலை அடைந்து விடலாம். வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த திருவட்டாறு ஜடாதீஸ்வரை ஒரு முறை சென்று தரிசித்து வாருங்கள், பலன் பெறுங்கள். இது போன்ற அற்புதமான கோவில்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.